அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் மேசராசினருக்கு 1/10/2024 தேதி முதல் தூள் கிளப்பக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா மேசராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னி புதன், சூரியன், கேது, சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த 1ஆம் தேதி முதல் மேசராசினருக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜனாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்கிறாருங்க. இதனால் வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. வீண் செலவுகள் குறைய இருக்குது. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த வீண் விரய மருத்துவ செலவுகள், தேவையில்லாத பல இன்னல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. காரணம், அவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு உரியவருங்க. கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமண முயற்சிகள் பலனளிக்கும் விதமா அமைய இருக்குது. சனி பகவான் சுபபலத்தோடு இருப்பதால அலுவலக சூழ்நிலை நன்றாகவே இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதால அரசாங்க உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நிச்சயம் சிறு முயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு உகந்த வேலை கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபக்திகளினுடைய அடிப்படையில் சிலருக்கு பதவி உயர்வும் இடமாற்றமும் உண்டுங்க. இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த இடமாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு எதிர்பாராத சலுகை கூட கிடைக்கலாங்க. அதே போல் புதன் தனது சொந்த ராசியில் பலம் பெற்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகம் பெறுகிறாரு. நினைத்தது நிறைவேறுங்க. குறிப்பா ஐடி தொழில்நுட்பத்தில் உள்ளவர்களுக்கு சிறப்பு உண்டாகக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விரயராகு எதிர்பாராத செலவுகளை தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் சில போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். சனி சுபபலம் பெற்றிருப்பதாலும் 11ஆம் இடம் பாதகஸ்தானம் என்பதாலும் எல்லா விதத்திலும் கவனம் தேவைங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் சற்று பொறுமையாகவும் நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மேசராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் ஞாயிறு ராகு காலத்தில் விளக்கு போட்டு துர்க்கையை வணங்குங்க. துர்கா ஸ்தோத்திரம் சொல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.